Hi friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகரன் மாஸ்டர் பிளான் போட்டு இப்போ நம்ம சுடரை வந்து போலீஸ் விட்டு கைது பண்ண வைக்கிறாங்க. இதனால சுடர் கையும் களவுமா போலீஸ்கிட்டே மாட்டிக்கிட்டாங்க. ப்ளஸ் விஜய் கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு, எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மல்லி ரொம்பவே ஏங்கி போய் நிற்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு தப்பி தவறி சப்போஸ் விஜய்க்குன்னு சுடர் கழுத்துல தாலி கட்டிட்டாருன்னா என்னத்துக்காகும், அவ்வளோதான், அவரோட வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நல்லாவே கிளியராகவே வந்து நம்ம மல்லிக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது தான் மல்லி யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, எதுவுமே பண்ணாம இருந்துட்டு இருக்க சமயத்துல தான் இப்ப நம்ம மனோகரன் வந்து வீட்டுக்கு வர்றாரு. வந்ததுமே மல்லியோட நிலைமைய பார்த்து அவருக்கு சுத்தமா வந்து மனசே கேட்கல. ஏமா மல்லி இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைண்ணே ஒரு சைடு வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி மனசை அக்செப்ட் பண்ணாலும் நானும் ஒரு பொண்ணு தானே, விஜயோட வாழ்க்கை வந்து எப்படி கெட்டு போறதை நான் வந்து ஒத்துக்க முடியும், என்னால முடியலண்ணா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஏதாவது யோசிச்சே ஆகணும் மல்லி, அப்பதான் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். என்ன ஆனாலும் சரி விஜய் வந்து தாலி கட்டிடவே கூடாது, அப்படி கட்டிட்டான்னா விஜய் தான் வந்து ஜெயிலுக்கு போற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, எப்படின்னா விஜய் ஜெயிலுக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி மல்லி கேக்குறாங்க. ஆமா, ரெண்டு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணா கண்டிப்பா வந்து ஜெயிலுக்கு தானே மல்லி போகணும். இவ வந்து எல்லா பணம் நகை எல்லாத்தையுமே சுருட்டிட்டு விஜய் வந்து விஜய் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டா என்னத்துக்கு ஆகும் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாண்ணே நீங்க சொல்றது கரெக்டு தான், என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அப்பதான் நம்ம மல் மனோகரன் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நீ போய் போலீஸ் கிட்ட சொல்லு, அவ சொல்றதுக்கு முன்னாடியே நீ போய் சொல்லு, நீ போய் சொன்னதுமே வந்துட்டு போலீஸ் எல்லாருமே வருவாங்க, வந்ததுமே போலீஸை பார்த்ததுமே இவ வந்து தலை தெரிச்சு ஓடுவா, அதுலயே வந்து வீட்டுல உள்ள எல்லாருக்குமே வந்து உண்மை தெரிய வந்துடும்னு சொல்லும்போது, எப்படின்னா நான் விஜய் மேல வந்து நான் வந்து பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நீ இப்போதைக்கு கொடுத்துதான் ஆகணும் மல்லி, ஏன்னா நம்ம கிட்ட வேற வழி கிடையாது, நீ இப்ப கொடுத்தா மட்டும்தான், இப்ப நீ கொடுக்கலன்னா விஜயோட வாழ்க்கையே போயிடும், இப்ப நீ கொடுத்தா விஜயை காப்பாத்த முடியும், உன்னோட காதல் வந்து ரொம்பவே வந்துட்டு புனிதமா இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக வந்து நீ இந்த விஷயங்கள்லாம் பண்ணாம இருந்தா உன் வாழ்க்கையே போயிடுமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சரிண்ணே நான் செய்யறேன், நான் கண்டிப்பா செய்யறேன், அப்பதான் வந்து அவ மாட்டுவா, சும்மா டம்மி போலீஸ்க்கே அவ தலை தெறிக்க ஓடுனவ, அப்ப உண்மையான போலீஸை இறக்கணும்னா கண்டிப்பா வசமா மாட்டிப்பா அப்படின்ற மாதிரி நம்ம மல்லியும் சொல்லி இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளியே போறாங்க. வெளியே போகும்போது விஜய் கேக்குறாங்க, எங்க மல்லி போற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இதோ வெளியே போயிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க.
கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் நடக்க போகுது இத்தனாம் தேதி, நீங்கள் வந்துட்டு வரணும், இந்த மாதிரி என் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதே போலீஸ் கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுல விருப்பமே இல்லை போல், அந்த புருஷனை உன் புருஷனை உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போல், ஏன்னா நீ அவங்கள பற்றி சொல்கிறதுக்கே ரொம்ப பணிவாக அன்பாக தான் சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் மேடம் நானும் அவரும் ரொம்ப டீப்பாகவே லவ் பண்ணோம், இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்தால் இங்கே கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டுருக்கு. போலீஸ் இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு பார்த்தா வரல. உடனே வந்து மல்லி மனோகரன்ட்ட கேட்குறாங்க, என்னென்ன இவ்வளோ நாள் வரைக்கும் வரல, என்னதான் பண்ணுறதுன்னு கேட்கும்போது, இல்லைம்மா நீ சொன்ன கம்ப்ளைண்ட் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரித்து பார்த்து தான் வருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இப்போ கரெக்டாக கல்யாணம் ஆக போது அப்பயும் போலீஸ் வரல, எல்லாருமே வந்து கைவிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் வர்றாங்க. வந்ததுமே வந்து சுடருக்கு பயம் தாங்க முடியல, ஐயையோ போலீஸ் எப்படி வந்தாங்க, நம்ம வசமாக மாட்ட போகிறோமேன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணமேட்டில் உட்காந்துருந்தவ ரெஸ்ட் ரூம் வருதுன்னு போலீஸை பார்த்து ஓடுறத விஜய் வந்துட்டு கவனிச்சிடுறாரு. ரெஸ்ட் ரூம் போனதுமே வந்து நம்ம மல்லி வந்து அவங்கள அவங்கள போய் பிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மாதிரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரைக்கும் பாக்குறா, உடச்சி ஓடலாம் பாக்குறா. மல்லி வந்து உஷாரா அவ வந்து ஓடுறதுக்கு தான் பாக்குறா. நீங்க விட்டுறாதீங்க, அவளை புடிங்க புடிங்க அப்படின்ற மாதிரி அவளை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போனதுமே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஒண்ணுமே புரியல. எதுக்காக ரேணுகாவை இழுத்துட்டு போறீங்கன்னு கேட்கும்போது, ரேணுகாவா, இந்த பொண்ணு பேர் ரேணுகா இல்லப்பா சுடர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னங்க நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு கேட்கும்போது, நான் ஒன்றும் என்னென்னமோலாம் சொல்லலை, உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு பேரு சுடர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் நம்ம மல்லி வந்து அப்பவே நான் சொன்னேன் நீங்க நம்பல, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க விஜய் அப்படின்னு சொல்லும்போது விஜய் கண்ணில் தார தாரையா தண்ணி ஊத்துது. ஏன்னா வெண்பாவை வெண்பாவுக்கு அம்மா கிடைச்சிட்டாங்க, இதுக்கு மேல வந்து வெண்பாவும் வந்துட்டு தாய் இல்லாத புள்ளன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வெண்பாக்காக சந்தோஷப்பட்டாரு. ஆனா இப்போ வந்து அது எல்லாமே பொய் டிராமான்னு தெரிய வந்ததுமே அவருக்கு என்ன பண்றது போறதுனே தெரியாம ரொம்ப வந்து எம்டியா இருந்துட்டு இருக்காரு நம்ம விஜய். சொல்ல முடியாத வலிகளை மனசுக்குள்ள அனுபவிச்சுட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. உடனே சுடர கன்னத்துல ஓங்கி ஒரு அறை உர்றாரு பாருங்க நம்ம விஜய். எவ்வளவு திமிரு இருந்தா நீ இந்த மாதிரி என் வாழ்க்கையில விளையாடி இருப்ப, உனக்கு கூடிய சீக்கிரம் நான் சங்கு ஊதுறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போலீஸும் இழுத்துட்டு போகிறாங்க. வீட்டில் உள்ள மொத்த பேருமே வந்துட்டு ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. என்னடா இது இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வந்து சோகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் வந்து மல்லியை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய்க்கு வந்து ரொம்பவே கில்ட் ஆயிடுச்சு. மல்லி அவ்வளோ வாட்டி சொன்னாலே நம்ம கேட்கலையே, அப்போது நான் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு விஜய்க்கு ரொம்ப வந்து கில்ட்டாக இருந்துட்டு இருக்கு. இதனாலே வந்து மல்லிகிட்ட இருந்து விலகணும், இதுக்கு மேலே வந்து நம்ம மல்லிகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரமாக நம்ம மல்லி வந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே நான் அவ்வளோ டைம் படித்து படித்து சொன்னேன், யாருமே நீங்கள் கேட்கவே இல்லை. இதுக்கு மேலே கேட்கறதும் கேட்காததும் உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ என் வீட்டில் உள்ள ஐம்பது ஐம்பது லட்சத்தை எடுத்தது அந்த சுடர் தானா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் செம ஷாக்கில் இருக்கார். இதில் ரொம்ப அஃபெக்ட் ஆனது அவங்க அப்பா தான். ஏன்னா தன் பொண்ணு வந்துட்டா வந்துட்டான்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கலல்ல. அதனால் என்ன நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரியான அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்க, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு.